அது நடக்காது. ஏன்னா இப்போ இருக்கிற சினாரியோ பார்த்தா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்போ பேக் டு பேக் ஈவெண்ட் வந்துருச்சு, ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஃபேன்ஸுக்கு. அதே நேரத்தில் வந்து கொடி லான்ச்சும் வந்துருச்சுன்றதுனால திரும்ப வந்து மாநாடு இருக்கும்போது அதுக்கு நடுவில் இப்படி ஒரு ஈவெண்ட் பண்ணுவாங்களான்றது டவுட். ஏன்னா இவருக்கு இந்த ஆடியோ லான்ச்லாம் வச்சு தான் கூட்டம் கூட்டம்ன்ற அவசியம் இவருக்கு கிடையாதுன்னு வச்சுங்களேன். அவரோட கருத்தாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். அவருக்கு அவர் என்ன மாதிரி யோசனையில் சொன்னார், என்ன நோக்கத்துக்காக சொன்னார்ன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அது அவரோட தனிப்பட்ட கருத்தாக தான் நான் பார்க்குறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி கொள்கை, எங்கள் தலைவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய, எங்கள் கட்சி, எங்கள் கொள்கை, எங்கள் கோட்பாடு, எங்கள் சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய யாராக இருந்தாலும் எங்கள் கட்சியில் நாங்கள் இணைச்சிக்க போகிறோம், சேர்ந்து பயணிக்க போகிறோம். எங்களோட அல்டிமேட் கோல் என்ன? ஆளும் தரப்பு திமுக எதிர்த்து தான் அரசியல் பண்ணியாகணும். மிஸ் மிஸ் நான் போட்டு குத்துருவோம் மிஸ்ன்னு சொல்கிற மாதிரி குழந்தைத்தனமான வாதங்களை தான் எடுத்து வைக்கிறாங்க. பெரிய சக்தியாக உருமாறிடுவாரோன்ற ஒரு பயம், அச்சத்தின் வெளிப்பாடாக தான் யார் யாரோ வராங்க, எதேதோ வந்து அதாவது லாஜிக்கே இல்லாத குழந்தைத்தனமான வாதங்களை.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு கொடி லான்ச் பண்ணாரு. கொடி லான்ச் ஆனதுலேருந்து நிறைய வரவேற்புகள் கிடைச்சாலும், விஜய் சார் வந்த காருக்கு வந்து ஃபைன் கட்டலை, 4500 பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புலேருந்து ஒரு குற்றச்சாட்டு வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பகத் சமாஜ் பார்ட்டி வந்து இந்த யானை வந்து நாங்கள் எங்கள் கொடியில் இருக்கிறது, இதை வந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடாது, அது இல்லைன்னா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் சாரோட அம்மா சோபா மேம் கூப்பிட்டப்ப விஜய் சார் திரும்பலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, கொடியில் யூஸ் பண்ண வாகை மலர் வந்து இந்த கலரில் இருக்கக்கூடாது, இந்த கலரில் இருக்கிறது தூங்கு மூஞ்சி வாகை மலர் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவிட்டிஸ். எப்படி பார்க்குறீங்க?
இப்படி ஒரு வரவேற்பை இந்த விமர்சனம் வச்சவங்க, ட்ரோல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பொறுத்துக்க முடியல. அப்படி தான் நான் பார்க்குறேன் இதை. என்னன்னா, இந்த கொடியில் விமர்சனம் பண்ணுறதுக்கு பெருசாக எதுவும் கிடைக்கல.
ம்.
இன்னைக்கு விஜய் டார்கெட் பண்ணி டீக்ரேட் பண்ணுறதுக்கோ இல்லை ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை அப்யூஸ் பண்ணுறதுக்கோ எதுவும் அவங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கல. அம்மா கூப்பிட்டாங்க, திரும்பி பார்க்கல, மிஸ் மிஸ் நான் போட்டு குத்துருவோம் மிஸ்ன்னு சொல்கிற மாதிரி குழந்தைத்தனமான வாதங்களை தான் எடுத்து வைக்கிறாங்க.
ம்.
வண்டிக்கு ஃபைன் கட்டலை, அப்போது உங்களுக்கும் அது நடக்கும், எனக்கும் நடக்கும். ஒருத்தன் வந்து எல்லா இடத்துலையும் பர்ஃபெக்டான ஒரு மனிதனா எங்கேயுமே யாராலையுமே 100% யாராலையுமே இருக்க முடியாது. எதனா ஒரு தவறு எங்கன்னா ஒரு இடத்துல சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். அந்த காருக்கு ஃபைன் கட்டாது, இப்போ தெரிஞ்சிருச்சுல, கட்ட போகிறாங்க.
ம்.
கட்டாமல் ஏமாத்திட்டா சுத்த போகிறாங்க. ஏன் அது கட்ட தெரியாதா? இப்போ நம்ம இந்த சிட்டியில் பைக் ஓட்டுறோம், எத்தனையோ பேருக்கு ஃபைன் இருக்குது, சேர்த்து வச்சு கட்டுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது சாதாரண மனிதர் ஒன்று பண்ணும்போது ஒன்று எதுவும் தெரியாத போகிறது இல்லை.
ம்.
தளபதி மாதிரி ஒருத்தர் பண்ணும்போது அது ஒரு பெரு பெரு பேசு பொருளாக மாறுது. ஏன் அவரும் மனுஷன் தானே, தவறு செய்யக்கூடியவர் தானே. அந்த ஃபைன் மேட்டரை விட்டுருவோம்.
ஓகே.
அம்மா கூப்பிட்டாங்க, பார்க்கல. ஏங்க அந்த கூட்டத்தில் முதல்ல வந்த உடனே அம்மா அப்பா கிட்ட போய் நின்று அவங்கள அரவணைச்சி பேசி, அதுக்கப்புறம் நிகழ்ச்சி முடியும் போது கூட எங்கள் அம்மா அப்பா இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி அப்பா, நன்றி அம்மான்னு சொல்லி அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் அவர் எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறார்.
ம். ஓகே.
அங்கே இருக்கிற கூட்டம் எப்படி இருந்தது, ப்ரெஸ்ஸு மீடியானா ஒரு சூழ்ந்து நிற்குது. அந்த இடத்துல அம்மா கூப்பிட்றாங்களா, யார் கூப்பிட்றாங்க, யாரோட கைப்படுதுன்றது தெரியாது.
ம்.
ஒரு தற்செயலாக யதார்த்தமாக நடக்கிற விஷயம். அது முடிஞ்சதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு போயிருக்கலாம், அம்மா கிட்ட பேசியிருக்கலாம், அப்பா கிட்ட பேசியிருக்கலாம், யாருக்கு தெரியும்.
ம்.
சும்மா இது ஏதாவது கான்ட்ரவர்சி ஆக்கணுன்றதுக்காண்டி பேசுறது. அதே மாதிரி அந்த வாகை பூ வந்து வெள்ளை கலர்ல இருக்கணும், பிங்க் கலர், அதெல்லாம் கரெக்டான பூ தான். அதெல்லாம் நம்ம பசங்க வந்து முழு டேட்டாவோட சங்க காலத்துல பயன்படுத்திய பூ இதுதான்றது வரலாற்று குறிப்புகளோட எடுத்து இன்னைக்கு சோசியல் மீடியால பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இதெல்லாம் என்னன்னா சொல்லணுமே, விமர்சனம் வைக்கணுமேன்றதுக்காண்டி வைக்கிறது.
ம்.
அது 3 முடிஞ்சுதா? நாலாவது வந்து பகுஜன் சமாஜ்வாடி கட்சியோட மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யானை சின்னத்தை வந்து நாங்க மட்டும்தான் பயன்படுத்தணும், வேற யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அது கோர்ட் ஆர்டர்ன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்.
அது எப்படி மாநில கட்சிகள் பயன்படுத்தக்கூடாதா? அது ஒரு தேசிய கட்சி, அது வந்து இந்தியா முழுக்க அவங்க மட்டும் தான் பயன்படுத்தணுமா, வேற யாரும் பயன்படுத்தக்கூடாதான்ற ஒரு நிறைய சட்ட சிக்கல்கள் அதுல இருக்கு.
ம்.
அது உண்மையா எந்த அளவுக்கு அதுல இருக்குன்றதுக்கான நாலேஜ் நமக்கு அதுல இல்லை. ஏன்னா நம்ம அதை பத்தி முழுசா ஒரு புரிதல் கிடையாது. அதுல என்ன ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கு, என்ன மாதிரி நடைமுறை பிரச்சனைகள் இருக்கு, அது சட்ட ரீதியாக செல்லுமா செல்லாதான்றதெல்லாம் லீகல் டீம் பார்த்துக்க போகுது.
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை நாங்க பார்த்துக்க போறோம். இப்ப அண்ணன் வேல்முருகன் அவர் கூட, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர் கூட ஃபர்ஸ்ட் சொன்னார் TVKன்னு வைக்கக்கூடாது, வச்சா எங்களுக்கு அவங்களுக்கு கிளாஷ் ஆகும்னாங்க.
ம்.
அப்புறம் எலெக்ஷன் கமிஷன்ல போய் பார்த்தாருன்னா அவர் வந்து TVKன்னு பதிவு பண்ணல, வேற ஒரு எழுத்தை சேர்த்து வச்சுதான் பதிவு பண்ணியிருந்தாரு. ஆக அதெல்லாம் அங்க போய் பார்க்கும்போது தான் அதனோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியும், அதை விசாரிக்கும் போது தான் தெரியும். நாங்களும் வந்து எங்க தலைமை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி அவரும் சொல்றாரு.
ம்.
பகுஜன் சமாஜ்வாடி கட்சியோட மாநில தலைவரும் நாங்கள் தலைமையில பேசிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்றாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அது சுமூகமா முடிய போகுதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இந்த அளவுக்கு ஒர்க் பண்றவங்க இப்போ யானையை வச்சா இப்போ சமீபத்துல தான் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை இதெல்லாம் நடக்குது. பகுஜன் சமாஜ்வாடி கட்சி என்பது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அந்த கட்சியோட சின்னம் என்னன்றதெல்லாம் வந்து நிறைய பரவலா இப்ப பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கவனிக்காம தெரியாமலே வந்து கட்சி வந்து இந்த கொடியை வந்து அதுல பயன்படுத்திருப்பாங்க அந்த யானையை.
ம்.
அதோட நடைமுறை பிரச்சனைகள் என்ன, சிக்கல் இருக்கா, யாருன்னா ஆட்சி பண்ணி தெரிவிப்பாங்களா, இதனோட லீகல் டேர்ம்ஸ் இருக்கா இல்லையா, இதெல்லாம் தெரியாமலே வச்சிருப்பாங்க. தெரியும் அதெல்லாம் என்னன்றது, நடைமுறை என்ன ப்ராப்ளம்ன்றதெல்லாம் சரி பண்ணிக்க போறாங்க.
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கறேன். ஏன்னா இதுல வந்து எங்க அவர் வந்து மக்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சிருவாரோ, ஒரு பெரிய சக்தியா உருமாறிடுவாரோன்ற ஒரு பயம், அச்சத்தின் வெளிப்பாடாதான் யார் யாரோ வராங்க, எதேதோ வந்து அதாவது லாஜிக்கே இல்லாத குழந்தைத்தனமான வாதங்களை எடுத்து சோசியல் மீடியால வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அது ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை வைங்க. ஐயா உங்க கொள்கையில இந்த தப்பு இருக்கு, இந்த பிழை இருக்கு, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொன்னா அதை மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு தயாரா இருக்கும்.
ம்.
நீங்க இந்த இடத்துல நீங்க சரியா பண்ணல, இந்த இடத்துல இந்த பிரச்சனைலாம் நடந்ததுன்னு சொல்லி யதார்த்தமா உண்மைக்கு நெருக்கமான உண்மையான விமர்சனங்களை எடுத்து வச்சோம்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். இவங்க வைக்கிறது எல்லாமே வந்து அபியூசஸ், ட்ரோலு. அவங்க நோக்கமே வந்து அவங்களுக்கு என்ன வேலைன்னா அது ட்ரோல் பண்றது மட்டும் தான் அவங்க வேலைன்றதுனால அதை புறந்தள்ளிட்டு நம்ம பாசிட்டிவிட்டியை நோக்கி போகணும். ஏங்க எங்க தளபதி சொன்னதே அதுதான், இக்னோர் நெகட்டிவிட்டி, பாசிட்டிவிட்டியை நோக்கி போங்க, அப்போதான் நம்ம இலக்கை போட்டு நம்ம அடைய முடியும். இவங்க சொல்றதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கான வேலை அங்கே கெட்டு போயிடும். அதனால அவங்க பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, இது ஒன்றும் கிடையாது.
ம்.
இதுக்கு மேலே இன்னும் நிறைய பேசுவாங்க. ஏன்னா அவங்களோட பயத்தின் வெளிப்பாடு கதறல் தான் அது. பரவாயில்ல, அவங்க பேசுறவங்க பேசட்டும், நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். ஏன்னா நமக்கு பொறுப்புகள் இப்போ அதிகமாகி இருக்கு. ரசிகன் டு தொண்டனாக மாறி இருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து ரசிகர்களை இன்னும் அரசியல் மயப்படுத்தணும், அரசியலை சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கான கடமைகள் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
மக்கள்கிட்ட போய் கொடியை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க மனசுல அந்த கொடியை பதிய வைக்கணும். இப்படி பல கடமைகள் இருக்கும்போது இதெல்லாம் பெருசா பொருட்படுத்தாம மக்களை நோக்கி நம்ம போக வேண்டியதுதான் முக்கியமான வேலையா இருக்குன்றதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஓகே. ஸோ விஜய் அவர்கள் வந்து என்ன யாரை ஃபாலோ பண்ண போறாரு, எந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ண போறாருன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்தது. இன்னைக்கு இந்த கொடி லான்ச்சில் அந்த ஒரு பாடல் வெளியிடப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரேம்ல வந்து ஒரு பக்கம் எம்ஜிஆர் சார், இன்னொரு பக்கம் அண்ணா சாரோட ஃபோட்டோ ரெஃபரன்ஸ் இருக்கு. அது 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 எதை குறிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த மூன்று எழுத்து மந்திரம் என்ற ஒரு கான்செப்டும் அந்த பேர்ல வருது, அந்த பாடல்கள்ல வருது.
ம்.
ஏன்னா இப்போ எம்ஜிஆர் அண்ணான்ற மாதிரி அந்த வரிசையில நம்ம விஜய் அவர்களும் வருவார்ன்ற மாதிரி தான் அந்த மூன்று எழுத்து மந்திரம் நீ தமிழகம் என்றும் ஒலிக்கும் என்ற மாதிரி வரிகள்லாம் அதுல எழுதியிருக்காங்க, ஒரு ரெஃபரன்ஸா பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அந்த மூன்று எழுத்து யாருக்கு இருக்கு?
ஓகே. ம்.
அரசியல்ல சாதித்த மிகப்பெரிய தலைவர்கள். ஏன்னா காங்கிரஸ் மாதிரி ஒரு பேரிழக்கத்தை ஒண்ணுமே இல்லாம பண்ணவர் வந்து அண்ணா. திமுக ஆரம்பிச்சு 1948 ஆரம்பிச்சு அது ஒண்ணுமே இல்லாம பண்ணவர் அண்ணா.
ம்.
அதை வந்து திமுகவே வந்து ஆட்டங்காண்ட வச்சவர் வந்து எம்ஜிஆர்.
ம்.
அவங்கள இப்போ வந்து ஒரு ரெஃபரன்ஸா எடுத்துக்க அந்த மூன்று எழுத்து பேர் தான் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளா இருக்கு. இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்னு எம்ஜிஆர் பாடலுக்கு ஏற்ப அவர் செத்து இத்தனை வருஷம் ஆகி அந்த எம்ஜிஆர் என்ற பேர் வந்து இன்னைக்கும் பல பேருக்கு வந்து மந்திரமா இருக்கணும் போது அந்த வரிசையில அண்ணா எம்ஜிஆர் வரிசையில விஜய் என்ற பேரும் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும்.
ஓகே. ம்.
அதை தான் நாங்கள் வந்து இந்த மூன்று எழுத்து மந்திரம் ஒலிக்கும் என்ற மாதிரி ஒரு பாட்டுக்கு ரெஃபரன்ஸ்க்காக பயன்படுத்தினதான் தவிர இவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, செயல் திட்டங்கள் என்ன, என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்க போகிறோம், என்ன பேச போறோம், யாருக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியலா, மக்களுக்கான அரசியலா, சமூக நீதி அரசியலா, சமத்துவ அரசியலா, எல்லாருக்குமான ஒரு தலைவராக நான் இருப்பேனா என்றதெல்லாம் வந்து அவர் மாநாட்டில் தான் தெரிவிக்க போறார். ஏன்னா அந்த நிகழ்ச்சியிலே அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த கொடிக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு, அந்த வரலாறு என்னன்றதை நான் மாநாட்டில் தெரிவிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே.
பட் இந்த கொடியை வச்சு ஆய்வு பண்ணும்போது இது தமிழர் மரபு சார்ந்த ஒரு கொடியாக இருக்கிறது.
ம்.
இந்த சிவப்பு நிறம் எளிய மக்களின் உழைக்கும் மக்களின் வர்க்கத்தோட நிறமாக இந்த சிவப்பு நிறம் இருக்கிறது. சமத்துவத்தை சொல்லுது, சகோதரத்துவத்தை சொல்லுது, சமூக நீதியை சொல்லுது. அதே நேரம் வந்து இது இந்த மார்க்சியம் இந்த மாதிரி சில திராவிட சித்தாந்தங்களுக்கு உட்பட்ட ஒரு சில, அதாவது இடதுசாரி கொள்கை உடையவர்களுக்கு எதிர் ஒரு பிரதிபலிப்பா இந்த சிவப்பு கொடி இருக்கு.
ம். ஓகே.
மஞ்சள் என்பது வந்து உங்களுக்கு அந்த வெற்றி, மன்னர்கள் வெற்றியில வந்து போர் கொண்டு வெற்றியில வந்து வளையும் போது அவங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு திலகம், வெற்றி திலகமா ஒரு மஞ்சளை வந்து பார்க்கப்படுதுன்ற மாதிரி பல பேர் டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நட்சத்திரங்கள் என்ன, எத்தனை ஸ்டேட் இருக்கு, அதுல ஏன் இது 5 ஸ்டேட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி நிறங்கள் இருக்குன்ற மாதிரிலாம் வந்து டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஆரோக்கியமான ஒரு விவாதங்களா ஒரு பேசு பொருளா இந்த கொடி மாத்தி இருக்கு. பொதுமக்கள் கிட்டயும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. நல்லா இருக்கே கொடி பாக்குறதுக்குன்ற மாதிரி எடுத்த உடனே அது மக்கள் வந்து அதை விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அது இன்னும் ஒரு நாட்கள்ல வந்து தொண்டர்களாகிய நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த கொடியை சேர்க்கணும். ஒவ்வொரு ரசிகர், ஒவ்வொரு தொண்டர்களோட வீட்லயும் அந்த கொடி பறக்கும். இனி தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த கொடி ஒரு அடையாளமா மாறுன்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஓகே. ஓகே. கட்சி ஆரம்பிச்சு அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இது 2வது நிகழ்ச்சி நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து விஜய் சார் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச் பேசுவார்னு எதிர்பார்த்தோம். பட் அதை பேசல. மாநாட்டுக்காக நான் ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டார். கொடியை பற்றியும் மாநாட்டில் சொல்கிறேன்னு சொல்லிட்டார். இதுக்கு காரணம் நிறைய காரணங்கள் தான். கோட் ரிலீஸ்னால தான் அவர் பயப்படுறாரு. கோட் ரிலீஸ்க்கு அப்புறம் பேச போறாரு அப்படிங்கிறாங்க.
சரி, அப்படி இருந்தா நீங்க அந்த படம் ரிலீஸ்க்கு பிறகே நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஒரு 2 படம் இருக்கு, அந்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு தான் நான் அரசியலுக்கு வருவேன்ற மாதிரி கூட சொல்லிடலாம். அது வரைக்கும் வந்து நீங்க ரசிகர்களா படத்தை பாருங்க, உங்க வேலை பொழப்ப பாருங்கன்ற மாதிரி கூட அவர் அந்த அறிக்கையில சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவர் அந்த படம் நடிச்சிட்டு இருக்கும் போதே தான் இந்த அரசியல் அறிவிப்பும் வருது. பயப்படக்கூடிய ஆளாக இருந்தால் இந்த அறிவிப்பை அவர் விட்டுருக்க மாட்டார். அவர் ஒன்ஸ் முன் வச்ச கால பின் வைக்கக்கூடிய ஆள் கிடையாது. அவர் எல்லாம் தீர்க்கமா யோசிச்சு எல்லா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் கிரியேட் பண்ணுவாங்களோ அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஏன்னா சினிமாலேயே கடந்த 10 வருஷமா அவர் சந்திக்காத பிரச்சனைகள் கிடையாது.
ம்.
ஏன்னா புதுசாக பார்க்குறவனுக்கு தான் வந்து பிரச்சனை பெருசாக தெரியும். நாங்கள் பிரச்சனையிலே வாழ்றவங்க, அதனால எங்களுக்கு வந்து அது பழகி போன ஒரு விஷயம்னு வச்சிங்களேன்.
ஓகே.
அதனால வந்து அது வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை பார்த்தெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் எங்கள் தலைவர் கிடையாது.
ம்.
அவர் இருக்கும்போது அந்த அறிவிப்பை விட்டுட்டாரு. 2 படம் இருக்கு, முடிச்சுட்டு வரன்றதையும் தெளிவாக அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு.
ஓகே.
இந்த படத்துக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா இது அரசியல் படமும் கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்க அரசியல் படம் எடுத்து வச்சுட்டு இதுல வீரவசனம் எதனா நீங்க பேசி, ஏன்னா உலகம் சுற்று வாலிபனுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு பண்ண பிரச்சனை மாதிரிலாம் இதுக்கு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
ஏன்னா எந்த ஒரு ஆளும் தரப்பும் வந்து இன்னைக்கு இவ்வளோ பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற ஒரு நடிகரை பார்த்து சீண்டுவாங்கன்னு நினைக்கல. சீண்டாங்கன்னா அவங்கள விட ஒரு முட்டாள்கள் வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது இது வேற அது வேற. இப்போ இருக்கப்பட்ட ஒரு ஒன்று ஒரே ஒரு கமிட்மெண்ட்ல ஒரு படம் இருக்கு, அதை முடிச்சுட்டு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா பாலிடிக்ஸ்ல இறங்குறன்றதையும் தெளிவுபடுத்திட்டாரு.
ம்.
கொள்கை கோட்பாடு நீங்க கேட்கக்கூடிய ஏன்பா இது இன்னைக்கு பேசல, பேசியிருக்கலாமே சொல்லியிருக்கலாமேன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த கொடி வெளியீடே வந்து பிரம்மாண்டமா பண்ற ஒரு ஐடியால தான் இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு போதிய இடம் கிடைக்கல, நிறைய நிர்வாகிகள், நிறைய மக்கள். ஏன்னா சாதாரண சின்ன ஈவெண்ட்னா கூட ஒரு 5000 10,000 பேர் வராங்கன்னும் போது அந்த இடத்துல டிராஃபிக் ஆகும். ஏன்னா உங்களுக்கு டிராஃபிக் ஜாமு, இடையூறு வரும். மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் ஒரு இண்டோரா சின்ன ஒரு அந்த ஆஃபீஸ்லேயே பண்ணிக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணாங்க.
ஓகே.
இல்லைன்னா ஒரு கண்ணை செஞ்சு அத்தனை லட்சம் பேர் வந்து நிற்பாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியணும் போது இங்கே நம்ம பேசுறதை விட மாநாட்டில் பேசினா ஒரு 5 லட்சம் பேர் 4 லட்சம் பேருக்கு முன்னாடி அந்த மாநாட்டில் பேசணும்னா அத்தனை லட்சம் பேருக்கு முன்னாடி கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, புத்துணர்ச்சி, அதே நேரம் வந்து அது பல லட்சம் பேர் கேட்கறான், பல கோடி பேர் அது திரை வழியாக பார்க்கறான்னும் போது அதுக்கான வைட் ரீச் இருக்கு. உங்களுக்கு குளோபல் வாய்ஸ் இந்தியா முழுக்க ஒரு பேசு பொருளாக மாறும். நம்ம கொள்கை கோட்பாடு என்னன்றது பட்டி தொட்டி எங்கும் மூளை முடுக்கு முழுக்க அந்த கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு டூலா அந்த மாநாடு அமையன்றதை நம்புறாங்க.
ஓகே.
எங்க பேசணுமோ அங்க பேசுவாரு, அந்த இடத்துல ஒழிச்சாதான் அது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி தான் அந்த மாணவர்கள் விருது வாங்கும் விழாலையும் அரசியல் பேசல, அந்த இடத்துல என்ன பேசணுமோ ஒரு அறிவுரை மாதிரி ஒரு அண்ணனா போதை பழக்கத்துக்கு அடிமையாவாதீங்கன்ற மாதிரி ஒரு அறிவுரையா வைக்கிறார். அதே நேரம் வந்து அந்த இடத்துல வந்து நீட்டுக்கு வந்து தமிழக மசோதா கொண்டு வந்ததை வந்து நான் ஆதரிக்கிறேன்றார்.
ம்.
நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசு கொண்டு வந்த மசோதாவை நான் ஆதரிக்கிறேன்றதும் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. எங்க என்ன பேசணுமோ அதை கரெக்டா பேசக்கூடிய ஆள். நான் இந்த பேசினா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துருமோ, இதை பண்ணா இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்மளை நோக்கி வந்துருமோன்னு பின்வாங்கியோ பயப்படக்கூடிய ஆளோ கிடையாது. ஏன்னா அவரோட ட்ராக்லேயே அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது.
ஓகே.
அவர் கடந்த 10 வருஷமாவே தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு, எது எதுக்கெல்லாம் போராடி இருக்கார், எது எதுக்கெல்லாம் அவரோட குரல் கொடுத்துருக்காருன்றதெல்லாம் பட்டியலிட நம்மளால முடியும். அப்படி இருக்கும்பொழுது இப்போ அந்த மாநாட்டில் பேச வேண்டிய நேரம் அது. படம் இப்போ ரிலீஸ் இருக்கு 5ஆம் தேதி. அந்த திருவிழாவை முடிச்சுட்டு அந்த மாநாடு திருவிழாவுக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ வந்து மாநாடு அடுத்த மாதம் 22ஆம் தேதி வைக்க போகிறாங்க, விக்கிரவாண்டியில் நடக்க போகுதுங்கிற மாதிரிலாம் ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த கொடி லான்ச்சை வந்து இந்த ஒரு மாதம் முன்னாடி அறிவிச்சதுக்கான காரணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோட் படத்து ரிலீஸ் அப்போ வந்து இந்த கொடியை பயன்படுத்துறதா வந்து விஜய் சார் வந்து ஒரு பிளான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே கோட் ரிலீஸ் அப்போ பேனர்கள் போஸ்டர்கள் வைக்கிற இடத்துல இந்த கொடி பயன்படுத்தப்படுமா?
இல்லை, அது எனக்கு இன்னும் அது உறுதியாக தெரியல. ஏன்னா அது எந்த மாதிரி அறிவிப்பு வரும், என்ன மாதிரி விஷயம் வரும்ன்றது எனக்கு தெரியல. என்னோட தனிப்பட்ட கருத்தானோ சொல்கிறேன், பயன்படுத்துறது தப்பு இல்லைன்னு சொல்ல வரேன் நான்.
ம்.
நம்ம ஒன்றும் வந்து சினிமா மூலியமா அவனுக்கு அவன் காசை வாங்கிட்டு தேட்டருக்குள்ள அவனை உட்கார வச்சு நம்ம வந்து அரசியல் டீச்சிங் எடுக்க போறது கிடையாது. நம்ம கொடியை வந்து ஸ்க்ரீன்ல போட்டு காட்டி இது ஓட்டு போடுங்க ஒன்றும் பிரச்சாரம் பண்ண போறது கிடையாது தேட்டரில் உட்கார வச்சு. ஏன்னா அவனுக்கு நம்ம மரியாதை பண்றோம். அவன் எனக்கு 120 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா செலவு பண்ணி நம்பி தேட்டருக்கு வரான். அவனுக்கு நம்ம என்ன காட்டணுமோ அதை தான் நம்ம தேட்டரில் வந்து காட்ட போறோம். நாணயமா உண்மையா இருக்க போறோம். திரைக்கு வெளியே வந்து பர்மிஷன் வாங்கி பேனர் வைக்க போறாங்க ரசிகர் மன்றத்தாள்கள். ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இப்போ அவங்க தொண்டர்களா கட்சி நிர்வாகிகளா மாறி இருக்காங்கன்னும் போது தலைவர் மேல் இருக்கும் அன்பின் காரணமாக வைக்கிறாங்க. அதுவும் அவ எப்பயோ ஸ்டாப் பண்ண சொல்லிட்டார். முன்னாடிலாம் 60-70 பேனர்னு ஒவ்வொரு தேட்டர்லையும் போட்டா போட்டி போட்டு வைப்பாங்க. நீ அதிகம் பேனரா நான் அதிகம் பேனரான்னு. இப்போ அந்த கலாச்சாரம்லாம் போயிடுச்சு. பாலபிஷேகம் கலாச்சாரமும் போயிடுச்சு. ஏன்னா அது வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்றதுனால வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் தான் பண்றாங்க. கடந்த 10 வருஷமாவே வந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், சேலை, வேட்டின்ற மாதிரிலாம் கொடுத்துட்டு சாப்பாடு போடுற விஷயம் இந்த மாதிரி தான் பண்றாங்க பட வெளியீட்டுக்கு.
ம்.
அந்த இடங்கள்ல வந்து அந்த சின்ன சின்ன கொடி தோரணங்கள் தொங்க விடுவாங்க இல்லையா, அந்த இடத்துல கட்சியோட கொடியை பயன்படுத்த போறாங்க.
ம்.
அதுல எந்த ஒரு தவறுமா எனக்கு படலை.
ம்.
ஏன்னா திரைக்குள்ள ஒருத்தனை தேட்டர்ல உட்கார வச்சு நீங்க வந்து உங்களுக்கு சுயநலமா நீங்க அதை பயன்படுத்திக்கிட்டா ஏன்டா எங்க காசை வர வச்சு நீ தேட்டர்ல உட்கார வச்சு எங்களை என்ன நீ அரசியல் பாடம் எடுக்கிறேன்ற மாதிரி கேள்வி விமர்சனம் வரும்.
ம்.
வெளியே தானே வைக்கிறாங்க. அது விருப்பப்பட்டவங்க பார்க்க போறாங்க, விருப்பம் இல்லாதவங்க போக போறாங்க. இப்போ மாமன்னன் ஒரு படம் வந்தது, எத்தனை பேர் பேர வச்சாங்க, கருப்பு சிவப்பு தான் இருந்தது, கொடிகள்லாம் பறந்தது. யாராச்சும் விமர்சனம் பண்ணீங்களா, கேள்வி கேட்டீங்களா? இல்ல. எங்களை மட்டும் பார்த்து ஏன் கேட்குறீங்க?
Okay, super. இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, கோட் படத்தோட 3 பாடல்கள் வந்துருச்சு, ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. லியோ படத்துக்கும் ஆடியோ லான்ச் நடக்கல, வெற்றி விழா தான் நடந்துச்சு. ஸோ வந்து கோட்டுக்கு ஆடியோ லான்ச் வந்து இருக்காதுங்கிற மாதிரி ரசிகர்கள் யோசிக்கிறாங்க.
இல்ல, அது நடக்காது. ஏன்னா இப்போ இருக்கிற சினாரியோ பார்த்தா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஒரு இன்னொரு 12-13 நாள்ல படம் ரிலீஸ் இருக்கு.
ம்.
அதை நோக்கி தான் அவங்க கவனம் செலுத்துவாங்களே தவிர எனக்கு வந்து பெருசா, ஏன்னா இப்போ பேக் டு பேக் ஈவெண்ட் வந்துருச்சு, ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஃபேன்ஸுக்கு.
ம். ம்.
அதே நேரத்தில் வந்து கொடி லான்ச்சும் வந்துருச்சுன்றதுனால திரும்ப வந்து மாநாடு இருக்கும்போது அதுக்கு நடுவில் இப்படி ஒரு ஈவெண்ட் பண்ணுவாங்களான்றது டவுட்.
ஓகே.
மக்களை கூப்பிட்டு திரட்டி அதுக்கு பர்மிஷன், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி போய் நிற்கிறத விட அதை அவாய்ட் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்றதா ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனமா நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா இவருக்கு இந்த ஆடியோ லான்ச்லாம் வச்சு தான் கூட்டம் கூட்டணுன்ற அவசியம் இவருக்கு கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சாலே அது ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் தான், ஒரு பப்ளிசிட்டி தான். விஜய் படம் வருதுப்பா, இதை தாண்டி வேற என்ன வேணும்? அது என்ன டேரக்டர், என்ன மியூசிக் டேரக்டர், யார் கேமராமேன், யார் எடிட்டர் எல்லாம் பார்த்து போறதெல்லாம் வந்து மற்ற ஹீரோ படங்களுக்கு. விஜய் படமா அடடான்னு சொல்லி கூட்டம் கூட்டமா போறது தான் தளபதியோட படங்கள். குடும்பம் குடும்பமா போவாங்க. அந்த முகமே அந்த பேரே எங்களுக்கு போதும். அந்த 3 எழுத்து மந்திரங்கள் வந்து 25 வருஷமா தமிழ் சினிமா ஆண்டுகிட்டு இருக்கு, ஆண்டுகிட்டும் இருக்குது இப்போ கரண்ட்ல.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பேரே எங்களுக்கு போதுமே தவிர இந்த ஆடியோ லான்ச் ப்ரொமோஷன்லாம் பப்ளிசிட்டிலாம் எங்களுக்கு தேவையில்ல. இந்த ட்ரைலரே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ஓகே.
மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான ஒரு ஸ்டஃப் அந்த ட்ரைலர்ல இருக்கு.
ம்.
அதை தாண்டி வெங்கட் பிரபு பெரிய மேஜிக் பண்ணியிருக்காரு. அது படத்துல நீங்க பார்க்கும்போது இன்னும் எக்ஸைட் ஆக போறீங்க. இது மிகப்பெரிய வெற்றி ஆக போற ஒரு படம் இது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அது போதும். மாநாட்டில் பார்த்துப்போம். மாநாட்டில் என்ன பேசணுமோ அங்கே பேச போறாரு.
ஓகே.
ஏன்னா மக்களோட கவனம் மொத்தம் அதில் இருக்கும்போது அதை டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி நம்ம ஆடியோ லான்ச்லாம் வச்சு, ஏன்னா இப்போ இனி அவர் ஏற போற மேடைகள் எல்லாமே வந்து அரசியல் மேடைகளாக தான் பார்க்கப்படுமே தவிர சினிமா மேடையாக பார்க்கப்படாது.
ம்.
ஏன்னா இனி வந்து அவர் வந்து நடிகர் விஜய் கிடையாது, அரசியல்வாதி விஜய்.
அப்படிதான் உங்களுக்கு மீடியாவோட பார்வை மொத்தமே அப்படித்தான் இருக்கும். கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருப்பாங்க என்ன பேச போறாருன்னு.
ம், ம்.
ஸோ அங்கே போயிட்டு நம்ம அரசியல் பேசுறது அந்த அளவுக்கு சரியா இருக்காதுன்றதுனால ஆடியோ லான்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். மாநாட்டில் சந்திப்போம்.
ஓகே. ஸோ வந்து இப்போ இன்னைக்கு விஜய் சார் வந்து கொடி அறிமுகப்படுத்துனதுக்கு அப்புறம் நிறைய கட்சிகள்லேருந்து நிறைய தலைவர்கள் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஓகே, அரசியலுக்கு வராரு, வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட வந்து கூட்டணி யார்கிட்ட வைக்கிறீங்க, மாமா மச்சான் கூட மட்டும் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு செய்தியாளர் கேட்கும்போது விஜய் சார் கூட, விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைப்பாங்க, அவரும் என் மாமா மச்சான் தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது வந்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவரோட கருத்தாக தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ம்.
அது வந்து அவரோட கருத்து, அவர் என்ன வேணாலும் சொல்லலாம். அவருக்கு அவர் என்ன மாதிரி யோசனையில் சொன்னார், என்ன நோக்கத்துக்காக சொன்னார்ன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அது அவரோட தனிப்பட்ட கருத்தாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி கொள்கை, எங்கள் தலைவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய, எங்கள் கட்சி, எங்கள் கொள்கை, எங்கள் கோட்பாடு, எங்கள் சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய யாராக இருந்தாலும் எங்கள் கட்சியில் நாங்கள் இணைச்சிக்க போகிறோம், சேர்ந்து பயணிக்க போகிறோம்.
ம். ஓகே.
எங்களோட அல்டிமேட் கோல் என்ன? ஆளும் தரப்பு திமுக எதிர்த்து தான் அரசியல் பண்ணி ஆகணும். அவங்கள எதிர்த்து தான் நம்ம பேச போகிறோம். அது அவங்கள எதிர்த்து தான் அரசியல் செய்ய போகிறோன்றதுனால அவங்கள எதிர்த்து தான் அரசியல் பண்ண போகிறோம். அவங்க பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக இருக்காங்க. அவங்க இப்போ அவங்களுக்கு பண பலம், அதிகார பலம், ஆட்சி பவர் எல்லாமே இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான எதிரியை வீழ்த்தணும்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம். பட் இன்னும் பலம் வாய்ந்த ஒரு சிலர் நம்ம கூட இருக்கும்போது அது இன்னும் வீகம் நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல.
ஓகே.
படை போன ஒருத்தன் போய் நிற்கிறதுக்கும் 1000 பேர் போய் நிற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும் போது இந்த போரில் ஜெயிச்சே ஆகணுன்றதுக்காக தான் வந்து நம்ம எல்லா வியோகமும் போடுறாங்க. அல்டிமேட்டாக எல்லாருக்கும் வந்து ஜெயிக்கணுன்றதா எல்லாரோட வெறியா இருக்கும், எல்லாரோட அல்டிமேட் கோலாக இருக்கணும் போது எங்களுக்கும் அந்த கோல் தான். அதில் எங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன, எங்களோட ஸ்டைல் எப்படி இருக்கும், நாங்கள் எப்படி இந்த அரசியல் அணுக போகிறோம், மக்களை எப்படி சந்திக்க போகிறோன்றதெல்லாம் வருங்காலத்தில் உங்களுக்கு தெரியும். இது இப்போதான் ஏர்லி ஸ்டேஜ், இன்னும் 2 வருஷம் இருக்குது.
ம். ம்.
இந்த படத்தை முடிச்சுட்டு அவர் முழு நேரமாக அரசியலில் வரும்பொழுது உங்களுக்கு அரசியல் களம் நிலவரம் எல்லாமே மாறும், எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும்.
ம்.
வரும் நாட்களில் வந்து இது எப்படியெல்லாம் போக போகுது, யார் யார் கூட வர போகிறாங்க, யார் யார் கூட போக போகிறாங்க, எத்தனை முனை போட்டியாக இருக்க போகுது, 2 முனை போட்டியா 3 முனை போட்டியான்றதெல்லாம் வந்து உங்களுக்கு காலம் தான் பதில் சொல்லணும்.
ஓகே. ம். ம். ஓகே.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. ஏன்னா ரசிகர்களுக்கு மத்தியில வந்து 2026 தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து தனிச்சே தான் போட்டியிடும், யார் கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு விஜய் சார் வந்து பண்ண மாட்டாருங்கிற மாதிரி ஒரு ஒரு பேச்சுகள் இருக்கு.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கலாம். அதாவது இது வந்து சினிமா கிடையாது. நான் வந்து கிளாஷ்க்கு கூட வரமாட்டேன், நான் இவ்வளோ கோடி போடும் படம் எடுத்துட்டேன், அதனால் என்ன விட்டுருங்க, நான் தனியாக ரிலீஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ணிங்கன்னு சொல்கிறதுக்கு இது சினிமா கிடையாது.
ம்.
இது அரசியல். மக்களை சந்திக்க போகிறோம், அவங்க அபிமானத்தை பெற்றால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியுன்றதுனால இதில் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் ஒரு படம் வந்ததுன்னா 200 தேட்டர் ரிலீஸ் ஆகுது, 1000 கோடி வசூல் பண்ணுறதெல்லாம் இங்கே பண்ண முடியாது. இங்கே வந்து உங்களுக்கு மக்களை சந்திக்கணும், ஒவ்வொரு கேண்டிடேட்டை போடணும், அவன் அந்த கேண்டிடேட் வந்து மக்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சவனா இருக்கணும்.
ம்.
அதை தாண்டி வந்து அந்த தேர்தல் கமிஷன் கொடுக்கப்பட்ட நிதியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து செலவு பண்ணணும். நம்மக்கிட்ட வந்து ஓட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு நம்மகிட்ட காசும் கிடையாது. தளபதியோட முகம் இருக்குது, அவர் கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் நம்ம மக்கள் இயக்க நிர்வாகிகள் பண்ண நல்லதுகளெல்லாம் எடுத்து சொல்லி இனிமும் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் நல்லா செய்ய போகிறோமா சொல்லி தான் ஓட்டு கேட்க போகிறோன்னும் போது அரசியல் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
ஏன்னா 15 வருஷம் ஆகுது அண்ணன் சீமான் அவர்களுக்கே வந்து 8.2% வாக்கு வங்கி வரத்துக்கே 15 வருஷம் ஆகுதுன்னும் போது இன்னும் என்ன மாதிரி நம்ம கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கு. தளபதியோட முகம் இருக்கு, அவரோட பிராண்ட் இருக்கு, அவர் வந்து நின்னா மக்கள் கூடுவாங்க, ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் தெரியும். அது மட்டுமே போதுமான்னு கேட்டா கேள்விக்குறிதான். அதை தாண்டி அவர் முகம், அந்த கேண்டிடேட்டோட முகம், அது ரெண்டும் சேர்ந்தா மட்டும்தான் அந்த கேண்டிடேட் வந்து மக்கள் கிட்ட ஒரு நல்ல மண்மதிப்பு இருக்கக்கூடிய அந்த அந்த கேண்டிடேட் வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல ஆளா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான வாக்கு வரும்.
ம்.
நாங்க இது மாற்றுப்பா, நான் புதுசா வரேன், எங்க தளபதி இதெல்லாம் சொல்லியிருக்கார், நான் இதெல்லாம் செய்ய போறேன், எங்களோட கொள்கை இதுதான், இதுதான் எங்க செயல் திட்டம், இதுதான் எங்க தேர்தல் அறிக்கை, நாங்க ஜெயிச்சோன்னா இதெல்லாம் செய்வோம், நிச்சயமா செய்வோம், செய்யலைன்னா எங்களை கேள்வி கேளுங்கன்ற மாதிரி மக்களோட மக்களா இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நீங்க தலைவராக தேர்ந்தெடுக்கும் போதுதான் இவ்வளோ ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு.
ம்.
இதுல சாதாரணமா எடுத்தோம் கவுத்தெல்லாம் அரசியல் பண்ணிட முடியாது. இதுல நிறைய நடைமுறை பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் சந்திச்சுட்டு நீங்க மறுபடியும் அங்க ஜெயிச்சு காட்டும் போதுதான் உங்களுக்கான அந்த வெற்றியே இருக்குன்னும் போது, சினிமா மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு நாளைக்கு ஒரு கலெக்ஷன் மறுநாள் ஒரு கலெக்ஷன்ற மாதிரிலாம் புள்ளி விவரத்தோடலாம் சொல்ல முடியாது.
ம்.
அல்டிமேட்டா மக்கள் ஆதரிச்சாங்கன்னா வெற்றி, இல்லைன்னா நம்ம தொடர்ந்து பயணிக்க போறோம், தொடர்ந்து போராட போறோம், வெற்றியை நோக்கி நம்ம ஓட போறோம்னு வச்சுங்களேன். அதனால இதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் அவுட் பண்ணிக்கிட்டு அந்த மக்களினோட நம்பிக்கையும் சம்பாதிக்கணுன்றது மிக சவாலான ஒரு விஷயம். அதான் எங்களோட தமிழக வெற்றி கழகம் வந்து அதை ரொம்ப சாதாரணமாகவும் இல்லாமல் எடுத்துக்காம சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை மக்களை போய் பார்த்து பேசி அவங்கள கேன்வாஸ் பண்ணி அவங்கள வாக்காளர்களை மாற்றுறதுக்கான என்ன வேலைகள் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். கூடிய விரைவில் உங்களுக்கு தெரியும் அது கூட்டணியா இல்லை தனியாக நிற்க போறாரா. ஏன்னா தனியாக நின்னா என்ன நடக்கும், ஏன்னா ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றதெல்லாம் நம்ம கேட்குறோம், பார்க்குறோம். ஒரு கடை கோடி தொண்டனான எனக்கே வந்து பல விஷயங்கள் சொல்றாங்க, இது இப்படி பண்ணா கரெக்டாக இருக்கும், அப்படி பண்ணா கரெக்டாக இருக்கும்னு விமர்சனம் சொல்லும்போது, ஏன்னா அவரோட மிகப்பெரிய அந்தஸ்தையை விட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு ஒருத்தர் வராரு, ரிஸ்க் எடுக்கிறாருன்னும் போது அவர் எவ்வளோ பார்ப்பார், எவ்வளோ விஷயங்களை கேட்பார், எவ்வளோ அறிவுரைகள் அவருக்கு போயிருக்கும். நீங்க நின்னா இவ்வளோ ஒரு இதுல நீங்க தனியா நின்னா இந்த இவ்வளோ விஷயம் இருக்கு, கூட்டணி நின்னா இவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்கு, இது இல்லைன்னா இது பண்ணா ஒரு விஷயங்கள் இருக்குன்ற மாதிரி வியூகங்கள்லாம் அமைக்கிறதுக்கான வழிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தளபதி அவர்கள் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாரு. ஆனா நிச்சயமா 2026 வந்து ஒரு முக்கியமான ஒரு தேர்தலா இந்த 2026 இருக்கும். பொறுத்திருந்து தான் பார்க்கணும், அது கூட்டணி இருக்கா இல்லையா, தனியா நிற்கிறாருன்றதெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஓகே. இது வந்து இறுதி கேள்வியா நான் கேட்டுக்கிறேன். எச். வினோத் அவர்களோட தான் கடைசி படம்ங்கிறது உறுதியாயிடுச்சு. எச். வினோத் அவர்கள் கேட்கும்போது இது அரசியல் படம் கிடையாது. இது வந்து ஒரு நல்ல ஆக்ஷன் படமா தான் இருக்குங்கிற மாரி அவரும் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் என்ன சந்தேகம்னா, கடைசி படம் ஒரு அரசியல் படமா இருந்தா ஒரு அரசியல் மைலேஜுக்கு ஒர்க் ஆகுமேன்னு எல்லாம் எதிர்பார்த்ததுல இது ஆக்ஷன் படம்னு சொல்லிட்டாங்க. இந்த 2 படம் நடிச்சுட்டு ஒரு பிரேக் விட்டுட்டு திருப்பி விஜய் சார் வந்து படம் நடிப்பாருன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இன்னும் இல்லப்பா அவர் வந்துட்டாரு, இதுதான் கடைசி படம், ஃபேர்வெல் அப்படிங்கும்போது அவரோட சினிமா மட்டுமே பார்த்த ரசிகர்கள் கூட்டம் வந்து ஒரு பக்கம் வந்து வேணாம் தலைவா, 2 வருஷத்துக்கு ஒரு படங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னன்னா, அவரோட நோக்கம் வந்து புனிதமானது. என்னன்னா இது வேண்டான்னு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு தனி தைரியம் வேண்டும். இப்போ நீங்களும் நானும் அதை எடுக்க மாட்டோம். சொகுசு வாழ்க்கை போதும், அந்த சேஃப்டிக்குள்ளேயே நம்ம இருந்துக்கலாம், இந்த சேஃப் ஜோன் நல்லா இருக்குது, நம்ம என்ன பண்ணாலும் ஒரு 400 கோடி 500 கோடி வசூலாகுது, இந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்துக்கலாம் தான் யாராக இருந்தாலும் நினைப்பாங்க. சம்பாதிக்கணுன்ற நோக்கம் அவருக்கு இருந்திருந்தா, அவர் சினிமாலேயே பயணிச்சிருந்தாருன்னா இன்னும் அடுத்த 2-3 வருஷத்துல ஒரு 1000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கலாம். அதெல்லாம் அவர் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு வராருன்னும் போது அந்த நோக்கத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். அவர் கூட நம்ம டிராவல் பண்ணுறது தான் அவருக்கு நம்ம கொடுக்க மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நான் பார்க்குறேன் அதை ஃபர்ஸ்ட்.
ம். ஓகே.
ரெண்டாவது என்னன்னா, இது வந்து ஒரு அரசியல் படம் கிடையாது, இது ஒரு கமர்ஷியல் படம்னு டிரெக்டர் சொல்லிட்டார்.
ம்.
அவர் நினச்சிருந்தா அவர் இன்னொரு இயக்குனரை கூப்பிட்டு வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு அரசியல் படமாக அதை எடுத்து அவர் திரை வாழ்க்கைக்கு அது பயன்படுத்தியிருக்கலாம். அதை அவர் பண்ணலை. இது வந்து நம்ம பயன்படுத்த வேண்டாம், நம்ம மக்களுக்கு, ஆடியன்ஸுக்கு, ரசிகர்களுக்கு உண்மையாக இருப்போம், அவங்களுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கொடுப்போன்றதுக்காண்டி கோட்டு இந்த எச் வினோத் படத்தை அவர் பண்ணுறாரு. நினச்சிருந்தா அட்லியை கூப்பிட்டு வந்து ஒரு மாசான ஒரு கமர்ஷியல் பொலிட்டிக்கல் படம் எடுத்துருக்கலாம், பயங்கரமாக ஓடும். ஏன்னா மெர்சல்லாம் எப்படி இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த சின்ன சீன்ஸை வச்சு என்னென்னலாம் பண்ணாங்க பிஜேபி ஆட்கள்ன்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் போது, மறுபடியும் அந்த காம்போ இணையுதுன்னும் போது அது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புலாம் இருக்கும். உங்களுக்கு 1000 கோடி 1500 கோடிலாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு அசால்ட்டான வாய்ப்பு இருக்கும் போதும் அதை வேண்டான ஒரு முடிவு பண்ணி வெங்கட் பிரபு சூஸ் பண்ணுறாரு. திரும்ப வெங்கட் பிரபு படம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எச் வினோத்தை சூஸ் பண்ணுறாருன்னும் போது அவர் நோக்கம் புனிதமானதாக இருக்குது. சுயநலமாக அவர் யோசிக்கல, இதை வச்சு நம்ம ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை வேண்டாம், நம்ம சினிமாவை சினிமாவோட பார்த்து நிறுத்திக்கிட்டு நேரடியாக களத்தில் இறங்கி நம்ம அரசியல் பேசுவோம்.
ம்.
களத்தில் பேசக்கூடிய அரசியல் தான் எடுபடும். எல்லாரும் மாதிரியும் நம்மளும் சினிமாவில் வந்து வீரவசனம் பேசிக்கிட்டு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு குத்தம் கூற சொல்லிக்கிட்டு இருக்காம நம்ம நேரடியாக மக்களை சந்திச்சு நம்ம அதுக்கான நமக்கான அரசியல் நம்ம பேசுவோம். அரசியலுக்கு வருவேன் வரமாட்டேன்றத அந்த குழப்பம்லாம் இல்லாமல் நேரடியாக நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன அந்த தைரியமும், மிகப்பெரிய அந்தஸ்து விட்டு வர அந்த துணிச்சலும், அதே நேரத்தில் மக்களை சந்திச்சு அவர் வந்து செய்ய போகிற அரசியலுக்காக தான் நம்ம பார்க்க காத்துக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களும் அதான் காத்துக்கிட்டு இருக்காங்க. சினிமான்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியம், அதில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு தான் அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எச் வினோத் நிச்சயமா அதில் எதனா ஒரு டச் இருக்கும், இல்லை எங்கேஜிங்கான தீரன் மாதிரியான ஒரு ரேசியான ஒரு கிரிப்பான ஒரு த்ரில்லராக கூட அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம்.
எது எப்படியோ எங்களுக்கு இது ஒரு படம் இருக்குது, இது எவ்வளோ முடியுமோ கொண்டாடி தீர்க்க போகிறோம் கோட்டை. அதே மாதிரி இன்னொரு படம் அதையும் கொண்டாடி தீர்த்துட்டோம்னா ஒரு வருத்தம் தான் ரசிகனா எங்களுக்கு அது வருத்தம் தான், என்னடா இனிமேல் திரையில பார்க்க முடியாதுன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இனிமேல் ஒரு திரையில இருந்த ஒரு மனிதர் தரைக்கு வரப்போறார், மக்களை சந்திக்க போறாரு, நம்ம குறைகளை கேட்க போறாரு, அவர் நமக்கான அரசியலை பண்ண போறாரு, நம்ம மண்ணுக்கான அரசியல், நம்ம மக்களுக்கான அரசியல் அவர் பண்ண போறாருன்றதுனால இது இது இந்த இந்த இதை விட இந்த நோக்கம் பெருசா இருக்கிறதுனால அதை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாங்க தலைவான அவர் வந்து சிவப்பு கம்பளம் விரித்து அழைக்கிறது தான் ஒரு உண்மையான ரசிகனுக்கு அழகுன்றது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். 2026 நிச்சயமாக எங்கள் தலைவருக்கான வெற்றியை நாங்கள் தேடி கொடுப்போம். அவருக்காக தொடர்ந்து போராடுவோம் களத்தில். அதுக்கான உழைப்பையும் நாங்கள் கொடுக்க நானும் சரி, மக்கள் இயக்க நிர்வாகிகளும் சரி, கழக தொண்டர்களும் சரி தயாராக இருக்காங்க. நீங்கள் வாங்க தலைவா, 2026 நமதே.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் கூட பகிர்ந்துட்டீங்க. எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றி ப்ரோ.
மகிழ்ச்சி.
நன்றி.